அனைவருக்கும் வணக்கம். தென்மேற்கு பருவமழை தமிழ்நாட்டில் ரொம்ப தீவிரம் அடைந்து இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் முக்கியமாக நம்மளுடைய மலைத்தோட்டங்களில், அது நாகர்கோயில் பகுதிகளில் ஆரம்பித்து ஊட்டியில் இருக்கக்கூடிய பகுதி வரையிலும் நல்ல மழை பெய்ய ஆரம்பிச்சிருக்குங்க. இந்த நேரத்தில் விவசாயிகளுக்கான ஒரு சில முக்கியமான சின்ன சின்ன ஆலோசனைகள். ஏலப்பயிர் வச்சிருக்கிறவங்க, மிளகு செடி வச்சிருக்கவங்க, இந்த ரெண்டு பயிர் வச்சிருக்கிறவங்க முக்கியமாக இந்த காலகட்டத்தில் என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால், முடிந்த வரை ரெண்டு திரவங்கள் இருக்குங்க, முன்கூட்டியே சொல்லி அதை வாங்கி வச்சுக்கிட்டு எழுதிக்கலாமா? ட்ரைகோடெர்மா விரிடி அது ஒரு லிட்டர், பேசிலோமைசிஸ் அது ஒரு லிட்டர். ட்ரைகோடெர்மா விரிடி ஒரு லிட்டர், பேசிலோமைசிஸ் ஒரு லிட்டர். ஒருவேளை நான் சொல்றது உங்களுக்கு விளக்கமாக புரியலைன்னா கீழே என்னோட தொடர்பு எண் இருக்கும், அதில் கேளுங்க, நான் உங்களுக்கு எஸ்எம்எஸ்ல எழுதி அனுப்புகிறேன். அது எங்கே கிடைக்குங்கிற விளக்கத்தோடு எழுதி அனுப்புகிறேன். இது ரெண்டையும் வாங்கி இரநூறு லிட்டர் தண்ணியில் கலந்து எல்லா ஏல பயிர்கள், எல்லா மிளகு செடிகள் இதோட வேர் பகுதியில் தயவுசெய்து ஊற்றி விட்டுருங்க. இதோட முக்கியத்துவம் என்ன? பூமிக்குள்ள நமக்கு தெரியாத சின்ன சின்ன வகை புழுக்கள் இருக்கும், கண்ணுக்கு தெரியாத புழுக்கள். அதுக்கு பேர் நூற்புழுன்னு பேர். அந்த நூற்புழு வந்து பொதுவாக தரையிலிருந்து இரண்டடி ஆழத்துல இருக்கும். அது காய்ந்த மட்கு பொருளை மட்டுமே சாப்பிட்டு உயிர் வாழக்கூடிய ஒரு புழுக்கள். இது என்ன நடக்கும் அப்படின்னா, இந்த மழை பெஞ்ச உடனே மேலேருந்து மண் ஈரமாயிட்டே வருதுங்களா, ஈரமாயி வந்து அதை தொட்ட உடனே அது என்ன செய்யும்னா அதிகமாக பெருக ஆரம்பிக்கும். அதுல ஒருவேளை நம்மளுடைய பயிர்கள் நிலப்பரப்பு எல்லாமே சரிவா இருக்கும், சரிங்களா? ஏலக்கு தோட்டமா இருக்கட்டும் அல்லது மிளகு தோட்டமா இருக்கும், சரிவா இருக்கும். அப்ப சரிவா இருக்கிறப்ப மழை அதிகமா கொட்டும் போது மேல இருக்கக்கூடிய செடி செத்த எல்லாத்தையும் அடிச்சுட்டு கீழே போயிடும். அப்படி அந்த மட்கு பொருள் எல்லாம் காய்ந்த இலைத்தலைகள்லாம் அடிச்சுட்டு போயிடுச்சுன்னா அதுக்கு உணவு இல்லை, சாப்பிட உணவு இல்லைன்னா அது எதை தொடும்? பயிரோட வேற தொடும். வேற தொட்ட உடனே கடந்த ஒரு பத்து நாட்கள்ல மட்டும் எனக்கு தெரிஞ்சு ஒரு இருபது முப்பது விவசாயிகள் போடி, போடிமெட்டு, கட்டப்பனை, ராணே, இடுக்கி, பெருந்தல் மன்னா எல்லா இடத்துல இருந்து கால் பண்ணாங்க. இவங்க கேட்டதுன்னா பயிர் நிக்குதுங்க, அப்படியே இலக்கு சாயுது, அடுத்த நாள் இந்த பயிர் செத்து போயிடுது.
கஷ்டப்பட்டு வளர்த்த பயிருங்க, பல காலமாக வளர்த்த பயிர். ஒரு இரநூறு ரூபாய் செலவை நம்ம செய்யறதுல யோசிச்சிட்டோம் அப்படின்னா, அந்த முயற்சியை நம்ம செய்யாம விட்டுட்டோம் அல்லது என் தோட்டத்துக்கு வராது அப்படின்னு நினைச்சிட்டீங்கன்னா, வந்துட்டதுன்னா இத்தனை வருட காலம் வளர்த்த பயிர் போயிடும். தயவு செய்து இந்த ரெண்டு திரவமும், ஒரு திரவம் இரநூறு ரூபாய் தான். இன்னும் சொல்ல போனா அங்க போடிமெட்டு பக்கத்துல மயிலாடும்பாறான்னு ஒரு ஊர் இருக்கு இல்லைங்களா, அங்க வந்து ஐசிஏஆர் இருக்கு, இந்திய வேளாண் ஆராய்ச்சி நிலையம். அவங்கள இந்த பொருளெல்லாம் வச்சிருக்காங்க. அங்கேயும் வாங்கிக்கலாம், வெளியே தனியார்ட்டையும் வாங்கிக்கலாம். தரமான பொருள் வாங்கணும். இரநூறு லிட்டர் தண்ணியில ஒரு லிட்டர் கலந்து செடிக்கு ஒரு லிட்டர்னு ஊற்றிடணும். இது எது எதுக்கெல்லாம் ஊற்றணும்? சரிவான நிலங்கள்ல இருக்கக்கூடிய எல்லா பயிருக்கும் ஊற்றணும். உதாரணத்துக்கு அவக்கோடா மரம் வளர்க்குறோம், சரிங்களா? அவக்கோடா மரம் நின்றுட்டு இருந்த மாதிரி இருக்குங்க, திடீர்னு இலையெல்லாம் தொங்குது அப்படின்னு அந்த தொங்க வாட்டம் ஆகுதுன்னு உங்களுக்கு மனசுக்கு பட்டாலே தயவுசெய்து இந்த ரெண்டு திரவத்தை வாங்கி வச்சுக்கோங்க. ஒவ்வொரு ஒரு வருடம் வச்சிருக்கலாம், சரிங்களா? ஒரு வருடம் வச்சிருக்கலாம். எல்லா ஒருவேளை உங்களுக்கு பயன்படலை அப்படின்னா பக்கத்துல இருக்க விவசாயிகள் கூட அதை விலைக்கு கொடுத்துடலாம். ஆனா இந்த காலகட்டம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுவும் எப்ப முக்கியம் தெரியுங்களா? இப்ப மழை பெஞ்சிட்டு இருக்குங்களா, இப்ப ஒரு தடவை கொடுக்கணும். பட் மழை முடியுது பார்த்தா நமக்கே தெரியும், மேகத்தை பார்த்தா இனிமேல் மழை வராதுன்னு தோணுது இல்ல, அப்ப திருப்பி கொடுத்துடணும். மழை வராதுங்கிற காலத்துல திருப்பி கொடுக்கணும். திருப்பி எப்ப தரணும்? வடகிழக்கு பருவமழை வர்ற காலங்கள்ல, அதாவது நவம்பர் பத்துல இருந்து பதினைந்து தேதிக்குள்ளே முதல் தடவையும், ஜனவரி பத்துல இருந்து பதினைந்து தேதிக்குள்ள இரண்டாம் தடவையும் இப்படி கொடுத்துடணும். நூற்புழு தாக்கம்ங்கிறது பயிரோ பெரிய பெரிய மரங்களை நம்ம வளர்த்த பலா மரங்கள்ல ஆரம்பிச்சு மலைப்பகுதிகளில் இருக்கக்கூடிய முக்கியமான விலை உயர்ந்த மரங்களை ஒரு நிமிஷத்துல இல்லாம பண்ணிடும். தயவுசெய்து பாருங்க. அது வந்து பெரிய மரங்கள்னா எப்படி கொடுக்கணும்? மரத்துல இருந்து ஐந்தடி தள்ளி மண்வெட்டியில ஒரு நாலு கொத்து கொத்தி அதுல தண்ணீரை ஊற்றி ஒரு ஈரப்படுத்திட்டு இப்போ ஒரு இரநூ இருபது லிட்டர் வாளியில ஒரு மரத்துக்கு அப்படிங்கிற விதத்துல இருபது இருபது மில்லி கலந்துக்கிட்டோம்னா இதை பிரிச்சு இருபது அஞ்சு அஞ்சு லிட்டரு ஒரு குழிக்கு அந்த மாதிரி ஊத்திடலாம். ஆனா ஊத்தணுங்க. நான் திருப்பி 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 சொல்றேன், ஏலத்தோட்டம் வச்சிருக்கவங்க, அப்புறம் மிளகு கொடி வச்சிருக்கவங்க ரொம்ப முக்கியமா இந்த காரியத்தை பண்ணணும். அதே மாதிரி பீன்ஸு, கேரட்டு, உருளைக்கிழங்கு போட்டவங்க அவசியம் பண்ணணும், சரிங்களா? பாருங்க, மேலும் சந்தேகங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க. மீண்டும் சந்திப்போம்.